யாருக்குமே அகால மரணங்கள் கிடையாது. இதுதான் யம தீபம். தீபாவளி அப்படின்னாலே ஒரு நாள் திருவிழா கிடையாது. ஒரு 5 நாள் திருவிழாவாக நம்ம தீபாவளியை கொண்டாடுகிறோம். அது இந்த வருடம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பாருங்க, சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தில் தாந்தேராஸ் வருது. அன்னைக்கு தான் நம்ம யம தீபம் ஏற்றுறோம். ஸோ இந்த சனிக்கிழமை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டு வாசலில் கோதுமை மாவில் வந்து ஒரு அகல் விளக்கு நம்ம பண்ணி, நம்ம மண் அகல்ல அந்த கோதுமை அகலை வச்சு நல்லா ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 4 முகம் எரியணும். இதுதான் யம தீபம். ஸோ இது ஒரே ஒரு தீபம் ஏற்றினா போதும். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஏற்றணும். 7 மணியிலேருந்து 8 மணி வரைக்கும் அந்த தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துட்டு நாமளே அந்த எண்ணெய் அந்த தீபத்தை வந்து அமர்த்திடலாம். ஸோ 4 திரிகள் போட்டு 4 முகத்துடன் ஏற்றக்கூடிய இந்த யம தீபம் எதற்காக இதை வந்து நாம் பிரதோஷத்தில் திரையோதசியில் இதை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மராஜன் வந்து அன்றைய தினத்தில் நம்மளுடைய இல்லங்களுக்கு வந்து யாருக்குமே அகால மரணங்கள் கிடையாது. எல்லா பெண்களுக்கு வந்து ஒரு சுமங்கலி யோகத்தை கொடுத்து அந்த வீட்டில் எப்பொழுதும் அவர்களுக்கு ஆயுள் விருத்தியை கொடுப்பதற்காக இந்த யம தீபத்தை நாம் ஏற்றுறோம்.